Hi all, welcome back to another new video. இந்த வீடியோவில் டிசம்பர் மந்த்க்கான ஸ்டடி பிளான் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அக்டோபர் மந்த்லேருந்து ஸ்டடி பிளான் கொடுத்துட்ருக்கேன். ஆல்ரெடி டூ மந்த்ஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ தேர்ட் மந்த்க்கான ஸ்டடி பிளான் தான் கொடுத்துருக்கேன். ரீசெண்ட் டேஸில் நிறைய நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க. அவங்களாம் இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா அந்த அக்டோபர் மந்த் ஸ்டடி பிளானையே ஃபாலோ பண்ணி நீங்கள் படிக்கலாம். டேட் மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ டிசம்பர்லேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணால் கூட மே மந்த்துக்குள்ளே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போர்ஷன்ஸ் எல்லாமே கவர் பண்ணிடலாம். ஸ்லோ லேர்னர்ஸ்க்கும் சூட் ஆகிற மாதிரி நிறைய ரிவிஷன், நிறைய கேப் கொடுத்து தான் நான் இந்த பிளான் போட்டிருக்கேன். ஆல்ரெடி நம்ம வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதோடைய வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த ரெண்டு ஸ்டடி பிளான்க்கான பிடிஎஃப்பும் நம்மளோட டெலிகிராம் சேனலில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டடி பிளான் பொறுத்த வரைக்கும் தமிழ், மேக்ஸ், ஜிஎஸ்னு எல்லாமே சைமல்டேனியஸாக படிச்சுட்டு போகிற மாதிரி தான் கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது நான் யூஸ்வலாக மேக் பண்ணுற ஷார்ட் டைம் டேபிள் தான். இதோடைய டீட்டெயில்டு டைம் டேபிள் இந்த வீடியோலேயும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். தமிழுக்கு டெய்லியும் ஒரு இயல் படிக்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். மேக்ஸுக்கு அந்த டாப்பிக்கோட இம்பார்ட்டன்ஸ் பொறுத்து ஒன் வீக்குக்கு ஒரு டாபிக், இல்லை ரொம்ப பெரிய டாப்பிக்காக இருந்துச்சுன்னா ஒன்றரை வீக்கு, டூ வீக் அந்த மாதிரியும் கொடுத்துருக்கேன். தமிழ், மேக்ஸ் கூட எல்லாருமே ஸ்டடி பிளான் போட்டு தானாகவே படிப்பாங்க. ஆனால் ஜிஎஸ் மட்டும் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், எந்த ஆர்டரில் படித்தா ஈஸியாக இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியாது. இந்த டிசம்பர் மந்த்துக்கு நம்ம ஜிஎஸ்ல கவர் பண்ண போகிறது ஹிஸ்ட்ரி தான். ஹிஸ்ட்ரி அந்த ஒன் மந்த்துக்குள்ளே ஃபுல்லாகவே நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். நீங்கள் இதே ஸ்டடி பிளான் தான் ஃபாலோ பண்ணணும்னு இல்லை. இந்த ஸ்டடி பிளான்ஸ்லாம் பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூட மாடிஃபை பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ஜிஎஸ்க்கு லெசன்ஸ் எந்த ஆர்டரில் வரும்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்களே உங்கள் ஓன் ஸ்டடி பிளான் கூட மேக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ போட்ட கொஞ்ச நேரத்திலேயே நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் இந்த பிடிஎஃப் நான் ஷேர் பண்ணிடுவேன். நீங்கள் இன்னும் நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம், இப்போ தான் அக்டோபர் மந்த் நான் கொடுத்த ஸ்டடி பிளான்லேருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா நான் ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி தான் அந்த ஸ்டடி பிளான் கொடுத்துருப்பேன். இப்போ நீங்கள் கொஞ்சம் லேட்டாக படிக்க ஆரம்பிக்கிறதுனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அந்த போர்ஷன்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. இந்த தேர்ட்டி டேஸில் ஸ்க்ரீனில் தெரியுற இந்த போர்ஷன்ஸ் தான் நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம். இந்த த்ரீ மந்த்ஸ் நம்ம இது வரைக்கும் போட்ட ஸ்டடி பிளானில் நம்ம என்னென்ன போர்ஷன்ஸ் கவர் பண்ணியிருக்கோம்னா, தமிழில் சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய நியூ புக் ஃபுல்லாகவே முடிச்சாச்சு. மேக்ஸில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு நைன் டாப்பிக்கை நம்ம வந்து முடிச்சிருப்போம். ஜிஎஸ்ல பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம் இந்த மூணு இம்பார்ட்டன்ட் யூனிட்டையும் நம்ம ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். அது இல்லாமல் யூனிட் எயிட்டில் கொஞ்சம் லெசன்ஸ் படிச்சிருப்போம். இன்னும் குரூப் ஃபோருக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே ஸ்டார்ட் பண்ணிருங்க. டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் பாய்.